ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார்களிலே நம்மாழ்வாரும் பெரியாழ்வாரும் அவர் திருமகளாரான ஆண்டாளும் கிருஷ்ணாவதாரத்திலே போர ஈடுபட்டிருப்பார்கள் என்று நம்முடைய பூர்வர்கள் எல்லாரும் அருளி செய்கிறார்கள். அப்படி அந்த ஆண்டாள் கண்ணனை அடைந்து அவனை பிரார்த்தித்து அந்த பறைன்னு சொல்லக்கூடியதான கைங்கரியமாகிற பரம புருஷார்த்தத்தை பெற்றதைத்தானே நாமும் திருப்பாவையாக அனுசந்திக்கிறோம். இப்படிப்பட்ட அந்த திருப்பாவை கண்ணபிரானுடைய விஷயமான ஒரு திவ்ய பிரபந்தமாயிருக்க, அதன் இடையிலேயே சில விடங்களிலே ராமசேஷ்டிதங்களையும் ஆண்டாள் ஆச்சரியமாக அருளி செய்கிறாள். என்னதான் பிரபந்தம் கண்ணனுடைய விஷயமாக இருந்தாலும் ராமபிரானைத்தான் ஆண்டாள் மனத்துக்கினியான் என்ன அருளி செய்கிறாள். ஆண்டாளுக்கு மாத்திரமல்ல, இந்த பிரபந்தமே ஆண்டாள் தன்னை ஒரு கோபிகையாக பாவித்து கொண்டு அருளி செய்கிற பிரபந்தம் அல்லவா? அப்படிப்பட்ட இந்த பிரபந்தத்திலே தன்னை போலவே இருக்கக்கூடிய திருவாய்ப்பாடியில் இருக்கிற பஞ்சலட்சம் குடிப்பெண்கள் அத்தனை பேருக்கும் மனத்துக்கினியான் யாருன்னா சக்கரவர்த்தி திருமகன் தானா. ஏன்னா கண்ணபிரான் அவ்வளவு லேசிலே யாருக்கும் தன்னுடைய அனுகிரகத்தை கொடுத்துடுறா போல தெரியல. ஆனால் சக்கரவர்த்தி திருமகனார் எவ்வளவு ஆச்சரியமான சேஷ்டிதங்களை பண்ணக்கூடியவர். அவரே இவாளுக்கெல்லாம் மனத்துக்கினியானாக இருக்கிறார். திருப்பாவையிலே பனிரெண்டாவது பாசுரத்திலே சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான் என்று அந்த சக்கரவர்த்தி திருமகனை பற்றி ஆண்டாள் அருளி செய்கிறாள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்றான், அதனாலே மனத்துக்கினியானாக ஆனான். ராவணவதம் பண்ணிட்டாக்கா மனத்துக்கினியான் ஆயிடுவரா பெருமாள்? ஏன்னா ராவணவதம் பண்ணுகிற போதே என்ன பண்ணினார் பெருமாள்னு கேட்டாக்கா, இந்த ராவணனானவன் ரொம்ப கோரமான போர் புரியக்கூடியவன். அப்படி பெருமாள் இந்த திருவடி பேரில் ஆரோகணித்து ராவணனோடு போர் புரிந்து கொண்டிருக்கிறார். அந்த ராவணனானவன் திருவடி பேரில் அம்பையிட்டு அடிக்க தொடங்கினான். அவர் மேலப்பட்ட அந்த அம்புகளை பார்த்து பெருமாளுக்கு ரொம்ப சினம் ஏற்பட்டது. அந்த சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்றான், அதற்கு பிற்பாடு மனத்துக்கினியானாக ஆனான். ராவணவதம் பண்ணியாச்சு. ஆனால் ஸ்ரீ விபீஷணாழ்வான் இந்த ராவணனுக்கு நான் அந்திம கிரியைகள்லாம் பண்ண மாட்டேன், அவனுடைய இறுதிச் சடங்குகளை நான் பண்ண மாட்டேன்னு பின்வாங்கிட்டார். இப்போ பெருமாள் ஆச்சரியமாக ஒரு ஸ்லோகத்தை அவனுக்கு சொல்றார். மரணாந்தானி வைராணி நிர்விருத்தம்ன பிரயோஜனம் கிரியதாமஸ்தி சம்ஸ்காரோ மமாபியேஷ யதாதவ என ஆச்சரியமாக அந்த ஸ்லோகத்தை ஸ்ரீராமாயணத்திலே வால்மீகியானவர் காண்பிக்கிறார். ரொம்ப ஆச்சரியமான இந்த ஸ்லோகத்துக்கு நம்பிள்ளைங்கிற மகாச்சாரியர் ரொம்ப அற்புதமான அர்த்தத்தை அருளி செய்வாராம்.
என்ன அர்த்தம்? இப்படி விபீஷணாழ்வான் சொல்லுகிறார், நான் பண்ண மாட்டேன். அப்போ பெருமாள் சொல்றார், மரணாந்தானி வைராணி நிர்விருத்தம் ந பிரயோஜனம். இந்த ராவணன் இருக்கிறானே, மரணாந்தானி வைராணி, இருக்கிற வரைக்கும் என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணிட்டான். பிராட்டியை பிரித்தான், மகர்ஷிகள் இருந்த குடில்களையெல்லாம் எரித்தான், ஸ்ரீ ஜடாயு மகாராஜர் அவரை வதம் பண்ணினான், இத்தனையும் பண்ணிட்டான். ஆனால் இப்போ அவன் மாண்டு போய்விட்டபடியாலே அந்த தவறுகளையெல்லாம் இனிமே அவன் பண்ண மாட்டானோ இல்லையோ. அடுத்து நிர்வத்தம்னா பிரயோஜனம். சரி, இவ்வளோ தப்ப பண்ணிட்டான், பண்ணினவனை திருத்த பார்த்தோம் நாம். சக்கரவர்த்தி திருமகன் சொல்றார், இவனை திருத்துறதுக்கு தான் நிறைய உபாயங்களை பண்ணினோம், இவனை திருத்துறதுக்காகத்தான் அங்கதனை தூதாக அனுப்பினோம், இவ்வளவும் பண்ணோம். அப்போ அந்த ராவணன் திருந்தணும், அவன் இனிமே எந்த தவறுகளும் பண்ணக்கூடாது, நாம் பண்ணக்கூடிய அனுகிரகத்தை ஏத்துக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அவன் ஏத்துக்காட்டா கூட பரவாயில்ல, தடுக்காது இருந்தா தேவையில்லைன்னு நினைச்சுட்டு இருந்தேன். ஆனால் தடுத்துட்டே இருந்தான், இப்போ மாண்டு போயிட்டான். ஆக இனிமே நாம் பண்ணக்கூடிய நன்மைகளை இவன் ஏத்துக்கிறானோ இல்லையோ, கண்டிப்பா தடுக்க மாட்டானோ இல்லையோ, ஏன்னா அவன் தான் மாண்டு போயாச்சே. அதனால நிர்வத்தம்ன பிரயோஜனம் கிரியதாமஸ்ய சம்ஸ்காரஹா. இவ்வளோ நாளா நம்ம எதுக்கு காத்துட்டு இருந்தோமோ அது இன்னைக்கு நடக்கிறது. நாம் பண்ணக்கூடிய நன்மைகளையெல்லாம் இவன் தடுக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தோம். இவ்வளோ நாளா பண்ண காணல. இப்போ நாம் பண்ணக்கூடிய இவனுக்கு என்ன நல்லது பண்ண முடியும்? இவன் தேகத்துக்கு தான் நல்லது பண்ண முடியும், அந்திம சம்ஸ்காரம் தான் பண்ண முடியும். அத்தை பண்ணலாம் என்று பார்க்கிறேன். அப்போ அதை யார் பண்ணணும்? இந்த விபீஷண ஆழ்வான் தான் பண்ண வேணும். அப்போ அவன் இருந்த வரைக்கும் அவனுடைய ஆத்மாவுக்கு ஒரு நல்லதும் பண்ண முடியலையே விபீஷணா, இவனுடைய தேகத்துக்காவது நல்லது பண்ணணும்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால நீ இவனுக்கு சம்ஸ்காரத்தை பண்ணு. நீ பண்ண மாட்டேன்னு சொன்னாயானால் நான் பண்ணுகிறேன். மமாப்பியேஷ யதா தவ. ஏன்னா இந்த விபீஷணன் அடைக்கலம்னு பெருமாள் இடத்துல வந்தபோது பெருமாள் என்ன பண்ணார்? விபீஷணோவா சுக்ரீவ எதிவா ராவணஸ்வயம். விபீஷண ஆழ்வான் வந்து நிற்கிற போது சுக்ரீவன் வந்து பெருமாள் இடத்துல வாதம் பண்றார், இவனை சேர்த்துக்க கூடாது, ராவணன் தீட்டம் போது அனு அனுப்பிச்சிருக்கான், இவனை ஏத்துண்டோன்னா இவனை வச்சு நம்முடைய சைன்யத்தை ராவணன் அழித்து விடுவான், இப்படி பல விஷயங்கள்லாம் சொல்ல பெருமாள் அவனை கண்டிப்பா நான் ஏத்துப்பேன்னார். போய் கூட்டிட்டு வா அவனை, அங்கேயே நிற்கிறான் பார், வானத்திலே நிற்கிறான் பார் அப்படின்னு. அப்போ அவனை போக விட்டு சுக்ரீவனை கூப்பிட்டு பெருமாள் சொல்றார், நம்ம இவ்வளோ நேரம் வாதம் பண்ணிட்டு இருந்தோமோ இல்லையோ, இது நடுவில் ராவணனே ஒரு கால் வந்திருந்தான்னா நீர் விபீஷணனுக்கு தான் பர்மிஷன் கொடுத்தீர், ராவணனுக்கு கொடுக்கல அப்படின்னு திரும்ப சண்டைக்கு வராத, அவனையும் அழிச்சுண்டு வா அப்படின்னாராம் பெருமாள். அப்போ விபீஷணோவா சுக்ரீவ எதிவா ராவணஸ்வயம்னு சொன்ன பெருமாள், நீ அவனுக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்ணலன்னா நான் பண்றதுக்கு ரெடின்னாரோ இல்லையோ. அப்படி அவ்வளவு ஆச்சரியமான அந்த திருக்கல்யாண குணம். இதை என்னன்னு கொண்டாடுறது இந்த திருக்கல்யாண குணத்தை. அப்ப தன்னுடைய எதிரியாக இருந்தவனான ராவணன் அவன் இனிமேல் நாம் பண்ணக்கூடிய நன்மைகளை தடுக்க மாட்டானே அப்படின்னு அவனுக்கு ஒரு நன்மையை நினைத்தாரோ இல்லையோ பெருமாள். அதனாலதான் அந்த இலங்கை கோமானை செத்தார், அதனாலே மனத்துக்கு இனியவராக ஆனார் என ஆண்டாள் ஆச்சரியமாக அருளி செய்கிறாள். இந்த சக்கரவர்த்தி திருமகன்தான் எல்லாருக்கும் மனத்துக்கு இனியானாக எழுந்தருளி இருக்கிற பெருமாள் என்பதாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.